முருங்கைக்காய் போட்ட மீன் குழம்பு. இந்த மீன் குழம்பு எப்படி செய்யுங்கிறத நெக்ஸ்ட் வீடியோ எடுத்து போடுறேன். இங்கே கேரளா சைடில் மீன் குழம்புல முருங்கைக்காய் போட்டு வைப்பாங்க. இது அயில மீன் தான் போட்டு வைக்கிறேன். வீடியோ எடுக்கலை. அடுத்து வந்து இந்த மாதிரி மீன் குழம்புல முருங்கைக்காய் போட்டு வச்சு செஞ்சு காட்டுறேன் இந்த வீடியோவை. RajiAdith Homecook இந்த சேனல் தான் போடுவேன். முருங்கைக்காய் போட்ட அயில மீன் குழம்பு. முருங்கைக்காய் போட்டு யாரும் மீன் குழம்பு வச்சிருக்க மாட்டீங்க. இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். டேஸ்ட் நல்லா அந்த வாசனையும் ருசியும் அருமையாக இருக்கும். இது வீடியோ எடுக்கலை. நெக்ஸ்ட் வந்து அடுத்து வந்து இந்த மாதிரி முருங்கைக்காய் போட்டு மீன் குழம்பு செஞ்சு காட்டுறேன். அந்த வீடியோ எடுத்து அப்லோட் பண்ணுறேன் என்னோடய சேனலில், RajiAdith Homecook.